Saibaba வை பிடிக்கும் என்றால் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் என்னை பார்க்க இங்கே வரவில்லை. நீங்கள் உங்களை பார்க்கத்தான் இங்கே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அனுபவிக்கும் சந்தோஷமும் நீங்கள் அனுபவிக்கும் துயரமும் இரண்டும் நான் கொடுத்தது இல்லை. நீங்கள் விதைத்த விதையின் பலன்தான். என்னை குற்றம் சொல்லாதீர்கள், விதியையும் திட்டாதீர்கள். முதலில் உங்களை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் முதல் ரகசியம், நீ நல்லவன்தானா? இந்த கேள்வியை நான் கேட்கவில்லை. நீ உண்மையானவனா? அதைத்தான் நான் பார்க்கிறேன். உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நீ உன்னை ஏமாற்றாதே. நீ தனியாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாய், ஆனால் உன் மூச்சுக்குள்ளே நான் இருக்கிறேன். கவலைகள் ஏன் வருகிறதென்று தெரியுமா? கவலை வருவதற்கு காரணம் துன்பமல்ல, நம்பிக்கை குறைவுதான். நீ நாளை என்ன ஆகும் என்று பயப்படுகிறாய், ஆனால் இன்று நான் உன்னோடு இருப்பதை மறந்து விடுகிறாய். நாளை பற்றி நினைக்காதே, இன்றை முழுமையாக வாழு. காதல், உறவு, திருமணம். என் குழந்தைகளே, நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வரும். ஆனால் அதற்குள் நீ உன்னை இழக்கக்கூடாது. காதல் என்பது பிடித்துக் கொள்வதல்ல, புரிந்து கொண்டு பொறுத்துக் கொள்வது. உன் வாழ்க்கை துணை உனக்கு சோதனை அல்ல, உன் ஆன்மாவை வளர்க்க வந்த ஆசான். நீ பொறுமையுடன் இருந்தால் உன் திருமண வாழ்க்கை மந்திரம் போல மாறும். உன்னை உண்மையாக நேசிப்பவன், நேசிப்பவள் உன்னை அழவைக்க மாட்டார், உன் கண்ணீரை துடைப்பார். பணம், வேலை, எதிர்காலம். நீ பணத்திற்காக ஓடுகிறாய், ஆனால் பணம் மன நிம்மதி தராது. உன் உழைப்பை நேர்மையாக வைத்துக்கொள், நான் உன் தேவையை பார்த்துக் கொள்வேன். இன்று சின்னதாக தோன்றும் வேலை நாளை பெரிய வாயிலாக மாறும். நீ பொறாமை வைக்காதே, நீ ஒப்பிடாதே, நீ உன் பாதையில் மட்டும் நட. துன்பம் நீண்ட காலம் இருக்குமா? இல்லை. எந்த இரவும் நிரந்தரமில்லை. கண்ணீர் உன்னை பலவீனப்படுத்தாது, அது உன்னை சுத்தம் செய்கிறது. நீ சோர்ந்து போகும் தருணத்தில் நான் உன்னை அதிகமாக அணைத்துக் கொள்கிறேன். நீ உடைந்தால் உன்னை மறுபடியும் உயரமாக கட்ட நான் தயாராக இருக்கிறேன். பொறுமையின் சக்தி. பொறுமை பலவீனமல்ல, அது தெய்வீக சக்தி. உன் நேரம் வரும், அது தவறாது. மலர் கூட முளையிலிருந்து பூவாக மாற சில காலம் எடுக்கிறது.
நம்பிக்கையின் சக்தி. நம்பிக்கை இல்லாமல் வழிபாடு வீண். நீ கோவிலுக்கு வராவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உண்மையோடு வாழு. உன் மனம்தான் எனக்கு கோவில். என் அன்பு குழந்தையே, நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அன்பு அதிகரிக்கும், ஆரோக்கியம் நிலைக்கும், குடும்பம் ஒன்றிணையும், நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ கேட்டது எல்லாம் உன்னை தேடி வரும். உன் அழுத கண்ணீர் புன்னகையாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றென்றும்.